வணக்கம். மறைமொழி வாயினன் மலிதவ திறைவன் நிறைமொழி குறவன் நிகரில் வேள்வியன். ஆம், நம்முடைய வீரமாமுனிவரின் பிறந்த தினம் இன்று. நான் ஏன் இன்னைக்கு இந்த வீரமாமுனிவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆசைப்பட்டேன் அப்படின்னா, நம்மெல்லாம் வாழ்க்கையில சின்ன தோல்விகளை கண்டு துவண்டு போறோம், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா நம்மளுக்குரிய ஆற்றல், எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை மனிதனுக்கு உண்டு அப்படிங்கிறதான் உண்மை. அந்த உண்மையை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியவர்கள் மிக சிலர். அந்த சிலரில் மிகவும் சிறப்புக்குரியவர் தான் நம்மளுடைய பெஸ்கி என்ற Veeramamunivar. அவருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு எப்படி உதவியா இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற துன்பங்களெல்லாம் வெல்வதற்கும் அதை சிறப்பாக எப்படி நடத்திட்டு போறது அப்படிங்கிறதும் ரொம்ப உதவியா இருக்கும். இப்ப நம்மளுடைய தாய்மொழியில புலமை பெற்று நூல்கள் படைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அது மட்டும் இல்ல, பிற மொழிகளையும் நம்ம வந்து விரும்பி படிப்போம். அதுலயும் சில சில இலக்கணங்கள், இலக்கியங்கள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது அதை விட கொஞ்சம் பெரிய விஷயம். ஆனா நம்மளோட தாய்மொழியே அல்லாத ஒரு பிற மொழியை கத்துக்கிட்டு அந்த மொழியில இலக்கணங்களும் இலக்கியங்களும் அகராதிகளும் படைக்கிறது என்பது சாதாரண விஷயம் இல்ல. இந்த மாதிரி ஒரு செயற்கரிய செயலை செய்தவர் தான் நம்மளுடைய Veeramamunivar. அவரு படைத்த எழுத்து சீர்திருத்தங்களும் இலக்கியங்களும் இன்னைக்கும் நம்மளுக்கு வந்து பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம உள்ளத்துல அவரு இனிதாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் கடந்து வந்த வாழ்க்கையை பாக்குறதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அதாவது இன்னைக்கும் பெயர் பெற்ற ஐரோப்பா கண்டம், அந்த ஐரோப்பா கண்டத்துல ஒரு இத்தாலி என்ற புகழ்மிக்க நாட்டுல பிறந்தவர் தான் Veeramamunivar. இத்தாலி நாடு அப்படின்னாலே நம்மளுக்கு மாஜினி, கரிபால்டி போன்ற வீரர்களுடைய ஞாபகம் தான் நம்மளுக்கு வரும். இத்தகைய சிறப்புமிக்க நாடு, அவர் பிறந்ததும் சிறப்புமிக்க நாடு. அங்க மாந்துவா மாவட்டத்துல காஸ்திகிலியோனே அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர். அதை கூட அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பிறந்ததுனால அது சின்ன ஊரு, ஆனா இன்னைக்கு உலகத்துல அது பெரிய இடம். அந்த காஸ்திகிலியோனே அப்படிங்கிறதான் அவரு பிறந்த ஊர். அங்க அவர் பிறந்தது ஒரு சாதாரண குடும்பத்துல இல்ல, பெரிய அரசர்கள் குடும்பம், பிரபுக்கள் குடும்பத்துல. அவங்க அப்பா வந்து ஒரு பிரபுவா இருந்தவர். அவங்க அம்மாவும், இப்ப நம்ம சொல்லுவோம்ல, நம்ம திருவள்ளுவர்லாம் சொல்லுவாரு, மாதருள் மாணிக்கம், அந்த மாதிரி ஒரு இந்த பெண்ணின் பெருந்தக்கை ஆவுல அப்படின்னு சொல்ற அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள் தான் அந்த எலிசபெத் அம்மா. அவங்க அப்பா பேர் வந்து கொண்டால்போ பெஸ்கி. இவங்க ரெண்டு பேருக்கும் மகனாக பிறந்தவர் தான் பெஸ்கி. இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து அவர் தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தால Veeramamunivar அப்படின்னு தன்னோட பெயரை மாத்திக்கிட்டாரு. இப்படி சிறப்புமிக்க குடும்பத்துல பிறந்து செல்வனாவே வளர்ந்து சிறப்புக்குரிய தன்மையிலையும் அவர் வளர்றாரு. தன்னுடைய தொடக்க கல்விய அவங்க ஊர்லயே அவரு கத்துக்கிட்டாரு. அப்ப அந்த இளம் வயதிலேயே அவரை பாக்குறவங்க எல்லாம் என்ன, பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த நம்மெல்லாம் தேவதைகள் குட்டி, அப்ப பார்த்தாலே தெரியும், விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு. அது மாதிரி அவர் நடந்து வரும்போது அவரை குட்டி சம்மனசுன்னு சொல்லுவாங்களாம். கிறிஸ்தவத்துல அந்த தேவதைகளுக்கு அதாவது அந்த நல்லா ரொம்ப உயர்ந்தவர்களா இருக்கிற அந்த சிறியவர்களை சம்மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் நடந்து வரும்போது குட்டி சம்மனசு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த இளம் வயதிலேயே அவர் வந்து ரொம்ப ஒரு இனிமையுடையவராக வளர்ந்திருக்கிறார். அது மாதிரி அவருடைய அந்த பாலிய கால பழக்க வழக்கங்களும் ரொம்ப சிறப்புடையதா இருந்ததா நம்மளுடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம தன்னுடைய கல்வியையும் விரும்பி அந்த வந்து ரொம்ப விரும்பி படிச்சிருக்காரு. அப்புறம் அந்த இளைஞர் பருவத்திலையும் பல்வேறு மொழிகளை அவர் கத்துக்கிட்டாரு. அந்த மொழி அறிவு தான் பின்னால நம்மளுடைய தமிழ் மொழியை கற்கவும் அதில் இலக்கியங்கள் படிக்கவும் கூட வந்து அவருக்கு ஒரு அடிப்படையான ஒரு அறிவா இருந்துச்சு அப்படிங்கிறதும் நம்மளுடைய மனவியல் அறிஞர்களின் கருத்து. இப்படி அவரு வாழ்ந்த காலத்துல அவர் மனசுல அப்படியே ஒரு தான் துறவி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்குது. எப்பவுமே அந்த நம்மள அந்த அற உணர்வு தோன்ற தோன்ற நம்மளுக்கு உள்ள அந்த அந்த கடைசியினுடைய தன்மை, நம்ம தமிழுக்கு ஒரு நல்லுலகம் என்ன சொல்லுதுன்னா, பிறருக்காக வாழ்றதான் உன்னோட வாழ்க்கையினுடைய சிறப்பே அப்படின்னு. அந்த மாதிரி அவருக்கு அந்த துறவு எண்ணம் தன்னுடைய வாழ்க்கையில தோணுது. அதே மாதிரி அவரு இயேசுவை தன்னுடைய ஆண்டவராக, தன்னுடைய கடவுளாக அவர் ஏற்றுக்கொண்டார். அவருக்காக வாழ்றதான் அவருடைய சிறப்பு அப்படிங்கிறதான் வீரமாமுனிவருடைய எண்ணம். அதனால அவரு இயேசு சபை என்ற துறவற சபையில சேர்றாரு. அது மட்டும் இல்ல, அதுலயும் ஒரு சாதாரண துறவியா இல்லாம அது வந்து அவர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்வு வந்து பிற மக்களுக்கு, குறிப்பாக வந்து அறியப்படாத மிகவும் ஏழ்மையில் உள்ள மக்களுக்கு வந்து தன்னுடைய அந்த பணியானது சென்று சேரணும் அப்படிங்கிற வந்து நினைப்பு அவருக்கு ரொம்ப மேலோங்குது. அப்படி அவரு வந்து சிந்தித்து பார்க்கும்போது ஒரு எண்ணம் என்ன அப்படி தோணுது அப்படின்னா, அவங்களுடைய அந்த சபையின் மறைப்படி அதுக்கு முன்னாடி நம்முடைய இந்தியா தமிழகம் நோக்கி வந்தவர்கள் தான் புனித பிரான்சிஸ் சேவியர் ராபர்ட் டி நொபிலி அவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இங்க உள்ள அந்த கடற்கரை மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் அறியாமையில் இருந்த மக்களுக்கும் உதவி செஞ்சு அவங்கள நாகரிகம் அடைய செய்தவர்கள். இவரும் அந்த பாதையவே பின்பற்றுவோம் அப்படின்னு நினைச்சு இவரும் வந்து என்ன செய்யறாங்க, இந்தியா நோக்கி Veeramamunivar தன்னுடைய பணியை தொடர்ந்து வர்றாரு. இந்தியா வந்து தமிழகம் வர்றாரு. தமிழகம் அவர் வந்த சூழ்நிலை வந்து ரொம்ப ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. இப்ப உள்ள அரசியல் பிரச்சனையே நம்மளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு, நம்ம இவ்வளவு எல்லாம் நாகரிகம் அடைஞ்சு எதையும் சரிப்படுத்த முடியல, எல்லா இதையும் நம்ம தாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அப்ப வந்து தமிழ்நாடு இருந்த சூழ்நிலை ஒவ்வொரு பகுதியையும் பாளையக்காரர்களாக பிரிச்சு தனித்தனி வந்து சின்ன சின்ன சிற்றரசர்கள் வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ராமநாதபுரத்தை சேதுபதி மன்னரும், இங்க தெலுங்கர்களான நாயக்க மன்னர்கள் வந்து மதுரையிலையும், அப்புறம் வந்து செஞ்சி இந்த சைடு வந்து முகமதியர்கள், இப்படி அந்த பாளையக்காரர்கள் பாளையப்பட்டு என்ற அந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில Veeramamunivar வந்து வர்றாங்க. வந்து அந்த பகுதியில மிகவும் மிகவும் அறியாத மக்கள், எதுவுமே தெரியாத ஏழ்மையில் உள்ள மக்களுக்கு சென்று அவர் அவங்களுக்கு வந்து கல்வி போதிக்கிறாரு. இப்ப வந்து நம்ம இவர் வந்து மதம் போதிக்கத்தான் வந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்க கூடாது. ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக படிக்கும்போது என்ன சொல்றா, என்ன தெரியுது அப்படின்னா, அவருடைய நடவடிக்கையும் அவருடைய செயலையும் கண்ட மக்கள், ஏன்னா மேல்தட்டு மக்களும் நிறைய பேரு மதம் மாறி இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவர் நடந்து காட்டிய பாதை வந்து மிகவும் நேர்மையானதாக உளப்பூர்வமாக இருந்ததால் சில மனிதர்கள் வந்து கிறிஸ்தவத்தை தழுவுகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை வந்து இருந்துச்சு. அதுதான் வந்து, ஆனா அவருடைய நோக்கம் வந்து அறியாமையில் உள்ள மக்களை மேல கொண்டு வரணும், மக்கள் உயர்வடையணும், ஞானம் அடையணும் அப்படின்னு சொல்றதான் வீரமாமுனிவருடைய எண்ணம். அப்படி இப்ப இந்த பதிவினுடைய நோக்கமே அவர் வாழ்க்கையில சந்திக்காத இடர்பாடுகளே கிடையாது. அத வந்து நம்ம புரிஞ்சா நம்மளுக்கே வந்து ஒரு ஊக்கம் வரும். அதை சொல்வதுதான் மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அப்படி இருந்த அந்த பிரிவுபட்ட தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று அவரு சந்திக்கிறாரு. அப்படி அவர் சந்தித்த ஒரு நிகழ்வுல வந்து குருக்கள்பட்டி, நம்ம திருநெல்வேலியில இருக்கிற ஒரு அந்த பகுதியில அவர் வாழ்ற காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பகுதியில உள்ள மக்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து கல்வியையும் அவர்களுக்கு என்ன தேவையோ மருத்துவ வசதி எல்லாமே வந்து அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப இவருடைய அந்த ஆற்றலை பார்த்துட்டு அந்த பக்கத்துல நிறைய பேரு கிறிஸ்தவ மதத்தை தழுவுறாங்க. அது அந்த பகுதியில உள்ள சேர்வைக்காரர்கள் என அழைக்கப்பட்ட உயர்குடியை சேர்ந்தவர்களும் இந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவவும் அவங்களுக்குள்ள அது சில பேர் பிடிக்காதவங்களுக்கு அது வீரமாமுனிவர் மேல ரொம்ப ஒரு மன வெறுப்பை கொடுக்குது. சரி, இவரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னா அதை பிடிக்காத சில மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அப்படி அவங்க நினைக்கும் போது அதுக்காக அவங்க வந்து ஒரு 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 தீய மனிதனை ஏவி விடுறாங்க. அவன் பேர் வந்து பக்கிரி அப்படின்னு அந்த காலத்துல கூப்பிட்டுருக்காங்க. அவன் என்ன செய்யறான், இந்த குருக்கள்பட்டி என்ற ஊர்ல மக்கள்கிட்ட புகுந்து அதாவது கிறிஸ்தவ நெறியை வந்து தவறா வந்து மக்கள்கிட்ட வந்து போதிக்கிறான். அவன் ஒரு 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 சாமியார் மாதிரி தப்பு தப்பா போதிக்கிறான். இதை நன்கு அறிந்த அந்த பகுதி மக்கள் வந்து அவனை வந்து இவன் தவறானவன் அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு புரிஞ்சிருது. அவனை வந்து நல்லா தண்டிச்சு வந்து அனுப்புறாங்க. அவன் அப்படியே தட்டு தடுமாறி வீரமாமுனிவர்கிட்ட வந்து சேர்றான். அப்ப Veeramamunivar என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவனுக்கு அவன் காயம்பட்டதெல்லாம் அவரு சரிப்படுத்தி, நீ வந்து எப்பா நம்ம வந்து அன்புனால எல்லாத்தையும் ஜெயிக்கணும் அப்படின்னு அவனுக்கு இன்னும் அறிவுரை எல்லாம் சொல்லி அனுப்புறாரு. ஆனாலும் அவன் வந்து அதுல திருப்தி அடையல. இதை எப்படி இவரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னா அந்த குருக்கள்பட்டி பக்கத்திலேயே வந்து அந்த முகமதியர்கள் படை வந்து முகாம் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த படைத்தலைவன்ட்ட போய் Veeramamunivar என்ன சொல்றாங்க, Veeramamunivar பத்தி இந்த பக்கிரி என அழைக்கப்பட்ட அந்த தீய மனிதன் சொல்றான். ஏன்னா இவன் வந்து இவனோட இயல்பு என்னன்னா அந்த இடத்துக்கு தக்கன மாதிரி இவன் மாறி பேசுறது. இப்ப இங்க கிறிஸ்தவ மாதிரி பேசினான் இல்லையா, அங்க போய் அவன் வந்து ஒரு முகமதியன் மாதிரி பேசுறான். இந்த மாதிரி பாருங்க, நான் போய் அல்லாவை பத்தி சொன்னேன், ஆனா அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி உருவ வழிபாடு செய்யறாங்க, செய்யணும்னு என்னை வற்புறுத்துனாங்க, நம்ம மதத்தை இழிவா பேசுனாங்க அப்படின்னு போய் அந்த முகமதியர்கள் படையில போய் அந்த பக்கிரி போய் சொல்றான். சொன்ன உடனே இவன் சொன்னதை அவங்க நம்பிக்கிட்டு உடனே அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டு Veeramamunivar இருந்த இடத்த நோக்கி அந்த முகமதிய படைகள் வந்து அப்படியே வருது. வந்து பார்த்தா Veeramamunivarட்ட வந்து எதுவுமே விசாரிக்கல, அவர் அப்படியே கைது பண்ணி அவங்களுடைய இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போய் அங்கேயும் போய் அந்த படைத்தலைவன் முன்னாடி நம்மளுடைய Veeramamunivar நிக்கிறாரு. அப்ப வந்து இவங்க கேக்குறாங்க என்ன நடந்துச்சுன்னா, என்ன நீங்க நான் ஒண்ணுமே சொல்லலையே, அவனுக்கு அன்பா தானே அவனுக்கு பதில் சொன்னேன் அப்படின்னு. ஆனாலும் அவங்க வந்து இவன் சொன்ன அந்த தவறான தகவலை வச்சுக்கிட்டு இவரை ரொம்ப தண்டிச்சு, இவரோட வந்த இரண்டு அந்த உதவியாளர்களையும் தண்டிச்சு அவருக்கு அப்படியே வந்து தவறான ஒரு தீர்ப்பு, தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்க. ஏன்னா இப்ப அவங்களுடைய அதிகாரம் அந்த பகுதியில அவங்கள்ட்ட இருக்கு, இவருக்கு கண்டிப்பா வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. கொஞ்சம் தவறுச்சுன்னா அது நிறைவேறி இருக்கும். ஆனாலும் இவர் வந்து அது பயப்படலை கொஞ்சம் கூட. ஏன்னா இவர் பிற நாட்டை நோக்கி, பிற தேசத்தை நோக்கி, பிற அறியப்படாத மக்களை நோக்கி வரும்போதே அவங்க எல்லாத்தையும் துணிஞ்சுதானே வர்றாங்க. அவருடைய நோக்கமே பிறருக்காக வாழ்றதான். அதனால மக்கள் வந்து இது மக்களுக்காக வாழ்றதுனால அவர் கொஞ்சம் கூட அந்த மரணத்தை நினைச்சு பயப்படல. அப்ப ஆனாலும் அந்த குருக்கள்பட்டியில இருந்த சில பெரிய ஆளுக இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப விரைவா வந்து, உங்களுக்கு என்ன இப்படி அறியாம செய்றீங்க, அவர் யாருன்னு தெரியுமா, மக்களுக்கு எவ்வளவு உதவி செய்யறாருன்னு தெரியுமா, இப்ப அவர் வந்ததுல இருந்து அந்த அந்த பகுதி எவ்வளவு வளமா இருக்குன்னு தெரியுமா, அவர் ஒரு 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 உயர்ந்தவர், ஒரு ஒரு புனிதர் அவர் அப்படின்னு சொல்லி அந்த சேர்வைக்காரர்கள்லாம் வந்து பேசவும் இந்த முகமதியர்கள் படை வந்து சரின்னு சொல்லி உண்மையை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நேரம் பார்த்து அந்த பக்கிரி அந்த இடத்த விட்டு ஓடிட்டான். அப்ப அவன் சொன்னவன் வந்து உண்மையானவன் இல்ல, அவன் ஒரு சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறத அந்த தலைவன் புரிஞ்சுக்கிட்டான். உடனே வந்து நம்மளுடைய வீரமாமுனிவரை அவன் விடுதலை அடை செய்யறான். இவரும் வந்து இவர் ஒண்ணு ரொம்ப மகிழ்ச்சி அடையல. அவர் வந்து எதையும் தாங்க இதயத்தை தானே வந்துட்டாரு. எப்ப நம்ம உயிரை காத்துக்கிறோம் நினைக்கிறோமோ அப்ப நம்ம எதுலயும் வாழ்க்கையில வெற்றி அடைகிறதே கிடையாது. சில நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம துணிஞ்சு போகும்போது வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்றதுதான் விதி. அப்ப நம்மளுடைய வீரமாமுனிவரும் திரும்ப தன்னுடைய பகுதியாகிய குருக்கள்பட்டியை நோக்கி வர்றாங்க. மக்கள் எல்லாரும் அதை ஒரு விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த நிகழ்வுகள்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படியே மீண்டும் அவர் என்ன செய்யறாரு, தமிழகத்துல அவங்களுக்கே தெரியுது ரொம்ப மக்கள் இக்கட்டான நிலையில எல்லாம் எங்க இருக்காங்களோ அங்க அவருடைய பயணத்தை தொடர்றாரு. இப்ப எல்லாம் வந்து அந்த அந்த பாதிரிமார்கள் அவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழ்றாங்க. ஆனா இவர் எடுத்துக்கிட்டது ஆரம்ப கால இவருடைய வாழ்க்கை எப்படி மக்களை தேடி தேடி சென்று மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களை தேடி செல்றதான் இவருடைய நோக்கமாவே இருந்திருக்கு. அப்படி இவர் வந்து அடுத்து இன்னும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வாழ்ற காலத்திலேயே அநேக பிணியாளர்கள் எல்லாம் வந்து நோய் தீர்க்கக்கூடிய இயல்பு படைத்தவராக வந்து இவர் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இவர் வந்து இன்னொரு பகுதியை நோக்கி போறாரு. அதுதான் வந்து நம்ம தஞ்சை, இப்ப தஞ்சாவூர் தஞ்சை திருச்சி பக்கத்துல இருக்கிற ஏலாக்குறிச்சி என்ற பகுதி. அந்த பகுதியில இவர் பணியாற்றிக்கிட்டு இருக்கும்போது அங்க அந்த தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னன் சில மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறான். அந்த மக்கள்லாம், அந்த ஏழை எளிய மக்கள்லாம் அப்படியே ஒதுங்கி வந்து ஏலாக்குறிச்சி என்ற இடத்துல தஞ்சம் அடைகிறாங்க. Veeramamunivar வந்து அவங்களையும் நல்லா உபசரிச்சு கவனிச்சுட்டு வர்றாரு. அப்பவும் ஏன்னா இந்த இவருடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னா, மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் வந்து இவர் அதை சேவை செய்து, அப்புறம் அந்த இடத்துல தலைவர்களா இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் இவர் போய் சந்திச்சு அந்த தலைவன்கிட்ட இருந்து உதவிகள் எல்லாம் இந்த எளிய மக்களுக்கு பெற்று கொடுக்குறாரு. அப்படி இவர் அந்த ஏலாக்குறிச்சி மக்களை பாதுகாத்து வர்ற சமயத்துல அங்கேயும் அந்த மக்களுக்கு சில இடையூறுகள் வருது. இதன் நிமித்தமாக அந்த பகுதியின் சிற்றரசனாக இருந்த, அப்ப திருமலை நாயக்கர் உடைய மன்னனுடைய சிற்றரசனாக இருந்த மழவராயன் என்ற ஒரு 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 சிற்றரசனை போய் நம்ம Veeramamunivar சந்திக்கிறாரு. அதுவும் மக்களுக்காகத்தான். அப்படி போய் அவர் சந்திக்கும் போது மழவராயர் முதல்ல சாதாரணமா இவர்கிட்ட பேசுறாரு. அப்புறம் வந்து இவருடைய அந்த அந்த தவ வலிமை, அந்த கண்ணின் ஒளி, அந்த பேச்சின் இனிமை, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம்ல, அந்த அவருடைய அந்த அவர் சான்றோரா அந்த அறமுடையவரா வாழ்றதுனால அவரை சுத்தியே வந்து ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அது நம்மளுக்கே தெரியும். MS Udayamoorthy ஒரு இடத்துல சொல்றாங்க, நீ நடந்து போகும்போதே நீ யாருன்னு தெரியும். ஏன்னா நம்ம ஈஸியா வந்து வெளியே நடிக்க முடியாது, நம்மளுடைய பெருந்தன்மையை அதோடய நடக்கும். இப்படி இவர் வாழ்க்கை முழுவதுமே இவர் இவ்வளவு அந்த பிறருக்காகவே வாழ்றதுனால சுருக்கமா அந்த ஒரு வார்த்தையில சொன்னா அவர் யாரு அப்படிங்கிறத மழவராயன் சில வினாடிகளிலே தெரிஞ்சுக்கிறான். அதனால முனிவர் மேல மிகுந்த அன்பு கொண்டு அவருக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நண்பராக அவரை வைத்து கொண்டான் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. அப்படி அவர்கள் வந்து அந்த இவர் அந்த நட்பை எதுக்கு பயன்படுத்துறாருன்னா, அவங்கள்ட்ட இருந்து வர்ற உதவிகள், அவங்களுக்கு அவங்க அவர்கிட்ட இருந்து கிடைக்கிற அதிகாரங்களையும் இந்த மக்கள் பயன்படுத்தி, இந்த எளிய மக்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில உயரணும் அப்படிங்கிறதான் வீரமாமுனிவருடைய மகத்தான பணியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த அவருக்கு அந்த புதுமை செய்யும் ஆற்றல், அந்த குணமாக்கும் ஆற்றல் இருந்ததா சொல்றோம்ல, அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் என்னன்னா, ஒரு நிகழ்வு என்னன்னா, அந்த அவருடைய நண்பரான மழவராயர் ஒரு சமயம் ராஜ பிளவை என்ற நோயால பாதிக்கப்படுறாரு. அப்ப இவருக்கே தோணுது, நம்மளுடைய நண்பர் ரொம்ப ஒரு தவ வலிமை வாய்ந்தவரா இருக்காரு, இவரை போய் நம்ம சந்திப்போம்னா மழவராயர் ஒரு சமயம் வந்து வீரமாமுனிவர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப வேதனையான ஒரு நோய் இருக்கு, அதை எப்படின்னு சொல்லி நீங்க தான் எனக்கு எப்படியாவது சரிப்படுத்தணும்னு சொல்லி வந்து பேசுறாரு. வீரமாமுனிவரும் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, உடனே அந்த அந்த பிளவை நோயை தொட்டு அங்க அந்த அந்த ஏலாக்குறிச்சி அந்த இடத்துல அந்த அங்க அங்க வந்து மாதா ஒரு ஆலயம் இவர் அமைச்சிருக்காரு. அந்த இடத்துல தரையில வந்து அவங்க ஒரு ஒரு இப்படி தொடுறாரு. அந்த இடத்துல வந்து அப்படி நீர் ஊற்று கிளம்புனதா நம்மளுக்கு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு பண்றாங்க. அந்த நீரை எடுத்து அந்த பிளவை நோயை வந்து சரிப்படுத்திட்டாரு. இவர் தொட்டு நல்லா அந்த இடத்துல அவங்க கடவுளை நோக்கி வேண்டவும் இந்த நோய் வந்து குணமாகுது. இது ஏற்கனவே இவர் ரொம்ப ரொம்ப இவர் மேல அன்பும் பாசமும் வச்சிருக்காரு. இதை பார்த்த உடனே ரொம்ப மலவராயிருக்கு, ரொம்ப பிரியம் வந்துடுச்சு. உடனே அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து உங்களுக்காக நீங்க எதுவுமே வாழல, நீங்க மக்களுக்காகத்தான் வாழ்றீங்க அப்படின்னா ஒரு 175 ஏக்கர் நிலத்தை கொடுத்து இதை நீங்க பயன்படுத்தி வந்து உதவுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததா ஒரு ஆய்வு சொல்லுது. அதுக்கான கல்வெட்டு கூட நம்மளுடைய ஏலாக்குறிச்சியில இருக்கு, நீங்க போனீங்கன்னா பாருங்க. இப்படி எத்தனையோ நிகழ்வுகளை வந்து இவர் ஆற்றிக்கிட்டு போயிட்டாரு. இப்ப இவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் நம்மளுக்கு தெரியும். இந்த பகுதிகள் வந்து சில கேள்விப்படலைன்னா இதை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, இவருடைய வாழ்க்கை முழுவதுமே இப்படி இருந்துச்சு. அவர் சந்திக்காத நிகழ்வுகளே துன்பங்களே கிடையாது. இப்படிப்பட்டவர்களை நம்முடைய திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அறத்தாறு போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அறத்தாறு அப்படின்னா என்ன? ஆறு நம்மளுக்கு தெரியும், அது என்ன அறத்தாறு? அதாவது ஆறு ஒரு தொடங்கிய இடத்துல இருந்து ஓடும். ஆறு ஓடுனால அந்த பகுதி செழிப்பா இருக்கும். அது சென்ற இடம் பூரா சிறப்பை கொடுக்கும். கடைசியில் அந்த ஆறு ஓடி போய் கடல்ல கலக்கும். அப்புறம் அந்த ஆறு வத்துன சமயத்துல கூட ஆறு ஓடுன பகுதியில தோண்டுனோம்னா நம்மளுக்கு ஊற்று கிளம்பும். இத்தகைய அறத்தாறு போன்றவர் தான் நம்மளுடைய பேரருள் தந்தை Veeramamunivar அவர்கள். அவருடைய வாழ்நாள் முழுவதும் பிறருக்காகவே வாழ்ந்தார். இன்று அவருடைய இலக்கியங்கள் வாயிலாக நம்மோடு வாழ்கிறார். அரச குடும்பத்தை சேர்ந்த மக்கள் அவரை ராஜரிஷி, விழுமிய துறவி என்றார்கள். புலவர்கள் அவரை அருட்குரு, தெருட்குரு, திருமதுரை செந்தமிழ் தேசிகர், தமிழ் மொழியின் தாந்தே, தமிழ் அகராதிகளின் தந்தை என்றார்கள். மாதாவின் பக்தர்கள் அவரை மாதாவின் தொண்டன் என்றார்கள். கவிஞர்கள் மலர்களின் தந்தை என்றார்கள். ஆன்மீகவாதிகள் அவர் கருவிலேயே திருவுடையவர் என்றார்கள். இத்தகைய மேன்மை வாய்ந்த நம்மளுடைய Veeramamunivar அவர்களின் பிறந்த தினத்தை போற்றுவோம், புகழ்வோம். நன்றி, வணக்கம்.